டேய் நண்பா, எனக்கு சின்ன ஒரு உதவி பண்றா. நான் இப்ப பண நெருக்கடியில இருக்கேன். 2 நாளையில ஒரு ஆளுக்கு 50,000 ரூபாய் வைக்கணும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்ணுங்கன்னே தெரியல. 2 நாள் வைக்காட்டா எனக்கு வந்துட்டு பிரச்சனை பயங்கரமா இருக்குண்டா. அதான் இப்ப வேதனையில இருக்கேன். எனக்கு எப்படியாவது நீ இந்த உதவி மட்டும் பண்ணியா நண்பா, ப்ளீஸ்டா.
டேய், உனக்கு நான் உதவி பண்ணாம இருப்பேனாடா? கண்டிப்பா நான் பண்றேன்டா. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ வேற யார்கிட்டயும் கேட்காத, ரூபா யார்கிட்டயும் தேடி போய் கேட்காத. 2 நாளையில உனக்கு 50,000 நான் தரேன்டா. நீ வேற யாரையா போய் தேடி கேட்கிற, உனக்கு நண்பன் நான் உதவி பண்ண மாட்டேனா? நீ வாடா, 2 நாள் கழிச்சு சாயங்காலம் வா, நான் உனக்கு ரூபா தரேன்.
இவன் வேற போன் எடுக்கல. ஐயோ, இவன் ரூபா தந்தா தானே எனக்கு ஒரு பிரச்சனையும் தீரும். கொடுக்க வேண்டிய ஆளுக்கு கொடுக்கலாம். இப்ப என்ன பண்ண? ஒரு கூட அடிச்சு பாப்போம். ஐயோ, இவன் போனும் எடுக்கலையே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ரூபா வேற வேற யார்கிட்டயும் கேட்காத, நான் தரலாம் அப்படின்னு சொன்னான். இப்ப எனக்கு இல்ல, இப்ப பயங்கர பிரச்சனையா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் சாயங்காலத்துல சீக்கிரம் எனக்கு ரூபா வைக்கணும். இப்ப என்ன பண்ணுவேன்? டேய் டேய் நில்லுடா, உனக்கு தான் இவ்வளவு நேரம் போன் பண்ணிட்டு இருந்தேன், நீ போனே எடுக்கல. டேய் டேய், 2 தடவை உனக்கு போன் பண்ணலடா, நீ போனே எடுக்காம இருக்க. டேய், காசு தரலன்னு சொன்ன இல்லடா, ஏன்டா இப்படி வந்துட்டு ஏமாத்திட்டு இருக்க? அமௌண்ட்டை குடுறா. நீ அமௌண்ட் தந்தாதான் வந்துட்டு எனக்கு அந்த ஆள் கொடுக்க வேண்டிய ஆள்கிட்ட நான் கொடுத்து என் பிரச்சனை சரியாகும். டேய், வேற யார்கிட்டயாவது நான் கேட்டிருந்தா கூட இன்னைக்கு ஏதாவது ரெடியா இருங்க. ஆனா நீ அவங்கள்ட்ட கேட்காத, யார்கிட்டயுமே கேட்காத, நான் தாரேன்னு நீ சொன்னதுனால தான் உன்னை நம்பி இருந்தேன். இப்ப நான் வந்துட்டு போன் பண்ண அப்புறம் நீ ஒரு வாட்டி எடுத்துருக்கலாம் இல்லடா. டேய், உன்னை எப்படியோ எதார்ச்சியா பார்த்தனாலதான் இன்னைக்கு கேட்க முடியுது. எனக்கு கொஞ்சம் உதவி பண்றா, அமௌண்ட் தந்து கொஞ்சம் உதவுடா. நீ தந்தாதான் 50,000 ரூபாய் கொடுத்து அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். கொஞ்ச நேரத்தை எனக்கு வைக்கணும்டா, இல்லாட்ட பெரிய பிரச்சனையில நான் மாட்டிடுவேன்டா. ப்ளீஸ் உதவுடா.
ஏய், எப்ப நான் உன்னோட ரூபா தரேன்னு சொன்னேன்? ஆளை பாரு. ரூபா ரொம்ப முக்கியம், போன தாரேன். வேற யார்கிட்டயும் போய் ரூபாய் கேளு. ஆளை பாரு, ரூபா 50,000 ரூபாய் கேட்க வந்துட்டேன். ஆடா மூஞ்சம்.
டேய், நான் கொஞ்ச நேரமா இங்க நடக்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். டேய், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருடா. அவனுக்கு அமௌண்ட் தேவைப்பட்டு உன்கிட்ட கேட்டான். ஆனா அதே இது நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம், என்கிட்ட காசு இல்லடா, நீ வேற யார்கிட்டயாவது கேளு, வேற யார்கிட்டயா கேட்டாச்சுன்னா தருவாங்க, என்கிட்ட வந்து இப்போ இல்லைன்னு சொன்னா கூட அவன் எப்படியாவது வேற யார்கிட்டயா கேட்டு.